தூக்கி கொடுக்கும் அது யாருன்னா குரு சரியா அப்போ எந்த விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத முழுமையா வீடியோவை பாருங்க துளாராசினேர்களுக்கு இப்போ உங்களுக்கு குரு வந்து அதிகாரமா ஒம்பதுல இருந்து பத்துக்கு பயிற்சி ஆகிறார் இது மூலியமா முதல்ல என்ன அப்படின்னா மாற்றம் எங்கே ஏற்படுதுன்னா பொருளாதாரத்தில் நல்ல மாற்றம் ஏற்படுது லாபங்கள் தொழில் மூலயமா லாபங்கள் அதிகரி அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துகிட்டுருக்கு அப்புறம் தொழிலில் ஏதாவது பழைய கடன்கள் இருந்தால் அதெல்லாம் தீர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துகிட்டுருக்கு வேலையில் நல்ல ஒரு பொசிஷன் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துகிட்டு இருக்கு கணவன் மனைவி இடையே உண்டான வாக்குவாதங்கள்லாம் நீங்கி நல்ல அநூன்யமான வாழ்க்கை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கிறதுக்கு உண்டான நேரம் இது அப்புறம் மன அழுத்தம் படிப்படியா குறைஞ்சு நல்ல உடல்ல தேற்றமானது ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துருக்கு அப்புறம் கல்வியில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரமாக இருந்துருக்கு புதிய ஒரு ஃபாரின்ல போய் படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய மாணாக்களுக்கு இந்த காலகட்டத்தில் விசா அப்ளை பண்ணும்போது விசா கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துகிட்டுருக்கு அந்த ஒரு முக்கியமான விஷயம் ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா அது என்ன அப்படின்னா தொலாராசி அன்பர்கள் எல்லாரும் தொழிலில் ஃபோக்கஸ் பண்ணணும் பிஸ்னஸில் ஃபோக்கஸ் பண்ணணும் இல்லைன்னா வேலையில் ஃபோக்கஸ் பண்ணணும் இந்த நேரத்தில் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துருக்கு பாஸ்ட்டை நல்ல பேர் எடுப்பீங்க நீங்கள் மட்டும் தனியாக தெரிவிங்க பிஸ்னஸ்ல ஆன் இன்வெஸ்ட்மெண்ட்டை தாண்டி ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு உண்டான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுது இதை நீங்கள் சரியா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கன்சிஸ்டன்சியா கஸ்டமர் உங்களுக்கு திருப்பி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக இருந்துட்டு இருக்கு அதனால மார்க்கெட்டிங்கில் அதிக அளவு ஃபோக்கஸ் பண்ணுங்க வேலையில இருக்கிறவங்க ப்ராப்பராக ஒர்க்கை சப்மிட் பண்ணி ஹைக்குக்கு கேட்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக கேட்கலாம் இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் ஹைக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு சரியா இதுல போக்கஸ் பண்ணுங்க நல்லதே நடக்கும்